Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, இன்னைக்கு மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக காரசாரமாக போயிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க பேச போகிறோம், பார்க்க போகிறோம். வாங்க, என்ன நினச்சுன்னா நம்ம டாக்டர் வந்து நம்ம மல்லிக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டாங்க. எப்படி நடந்துச்சு, என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஓகேங்களா? என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியும் விஜய் இருக்காங்க பார்த்தீங்களா, வெண்பா மூணு பேரும் ஸ்கூலுக்கு போகிறதுக்காக ரெடி கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அந்த டைமில் நம்மளோட ராஜேஸ்வரி விஜயை பார்த்து கேட்குறாங்க, விஜய் மல்லியை கண்டிப்பாக கூப்பிட்டு போய் ஆகணுமா? ஏன்க்கா என்னாச்சு? இல்லைப்பா, மல்லி என் கூட இருந்தா எனக்கு ஒத்தாசையாக இருப்பா, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, இல்லைக்கா வந்துருவாக்கா வெண்பா விட்டுட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே லைட்டாக வாசப்படி விட்டு கிளம்ப போகிறாங்க. அவ்வளோதாங்க, ராஜேஸ்வரி பழையபடி சீனை போடுறாங்க, மயக்கம் போட்டு விழுறாங்க. உடனே இந்த சத்தத்தை கேட்ட நம்மளோட விஜய் ஓடி போகிறாங்க. மல்லி அங்கே ஓடி வராங்க. ஓடி வந்த உடனே என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி முழிக்க உடனே விஜய் வந்துட்டு ஐயோ டாக்டர் கால் பண்ணுமே அப்படின்னு சொல்கிறாருங்க. சொன்ன அடுத்த செகண்ட் டாக்டருக்கு போன போதுங்க. அது எப்படிங்க, எப்படி? அதாங்க எனக்கும் சந்தேகம். இவங்க என்னதான் கதையாக இருந்தாலும் திரைக்கதை வசனமாக இருந்தாலும் இவங்க உடனே இப்படி சாய்வாங்களாம், உடனே டாக்டர் வருவாங்களாம், இதெல்லாம் நடக்கிற மாதிரியாங்க? எப்படி சொல்லுங்க? எல்லாமே திட்டமிட்ட சதி. யாரோட பார்த்தா ராஜேஸ்வரி, ரஞ்சிதா, இவங்க ரெண்டு பேரும் போட்ட மாஸ்டர் பிளான். இந்த மாதிரி இந்த விஷயத்தில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, டாக்டர் வந்து மறுபடியும் செக் பண்ணிட்டு இவங்க ரொம்ப டயர்டாக இருக்காங்க, ஸோ இவங்கள ஒருத்தங்க கூட நின்று கேர் பண்ணி பார்த்துக்கணும், இவங்களுக்கு நார்மல் ஃபுட் எதுவும் கொடுக்கக்கூடாது, ப்ரெட்டு, பட்டர் பிஸ்கெட்டு, நாய் பிஸ்கெட்டு, சாரிங்க பட்டர் பிஸ்கெட்னா அப்படியே போகுது நம்ம புத்தி, ஜாமு, பன்னு, ப்ரெட்டு இப்படி தான் கொடுக்கணும், பழம் கொடுக்கணும், இதை தவிர்த்து வேறு எதுவும் கொடுக்கக்கூடாது, அப்போ தான் இவங்களுக்கு ஓகே ஹெல்த் கரெக்டாக இருக்கும், இல்லைனா ரொம்ப இஷ்யூங்கன்னு சொல்ல உடனே விஜய், மல்லி நீ அக்காவை பார்த்துக்கோ, நான் வெண்பாவை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவை கூட்டிக்கிட்டு மல்லியை கழட்டி விட்டு விஜய் கிளம்பி போயிட்டாருங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜேஸ்வரி உடனே மல்லியை பார்த்து சொல்கிறாங்க, மல்லி நீ என்ன பண்ணுற, நேராக இங்கேருந்து கடைக்கு போகிற, போயிட்டு டாக்டர் என்னென்ன சொன்னாங்க, ஜாமு, ப்ரெட்டு, பிஸ்கெட்டு, பன்னு, பழம், ஆரஞ்சு ஜூஸு, கீஸு, பீஸு எல்லாத்தையும் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்ல உடனே நம்ம மல்லி ஓகேட்டு கிளம்பி போயிடுறாங்க. கடைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு தேடி வாங்குறாங்க. தெரு தெருவாக ஏறி இறங்கி என்னென்ன தேவை எல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டிலேருந்து ஐயோன்னு டயர்டாகி வச்சா நம்ம ராஜேஸ்வரி கொழுப்பு பார்த்தீங்களா, என்ன ஜாம் வாங்கிட்டு வந்த மல்லி? நான் வந்துட்டு அண்ணாச்சி வாங்கிட்டு வந்தேன். ஏய் நான் அண்ணாச்சி எனக்கு பிடிக்காது, போ போ மாற்றிட்டு வந்துரு அப்படின்னு சொல்ல மல்லிக்கு அப்படியே ஜிப்புனு ஏறுது கோவம். ஏறின கோவத்துக்கு தக்காளி ஏங்கிட்டியாடி இப்படி பாடுறேன்னு அப்படியே கழுத்தை போச்சு கசக்குன்னு தூக்கிடுவாங்கன்னு பார்த்தேன். பட் அப்படி தூக்கல. டென்ஷன் ஆனாலே ஹோம் ஹரி ஹோம்னு சொல்லிட்டேன் உடனே பைய தூக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க மறுபடியும் கடைக்கு. இதை பார்த்தா ரஞ்சிதா உடனே ராஜேஷ்கிட்ட போய் பேச நம்ம மல்லி சைட்லேருந்து இந்த கேமரா வச்சுட்டாங்க, போனை ஆன் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. இவங்க என்னென்ன பேசுகிறாங்க ஏது பேசுகிறாங்க எல்லாம் ஒட்டு கேட்கலான்னு சொல்லிட்டு இந்த டைமிங் தாங்க சரமான சுவாரஸ்யமான சம்பவம் நடக்குது. அந்த சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி பேசிக்கிறாங்க, மல்லியை இன்னும் கொடுமைப்படுத்தணும், இன்னும் வேலை வாங்கணும் ராஜ்யமான்னு சொல்ல, இப்போதானே ஆரம்பிச்சிருக்க, இனி பாரு, நீ பாரு ரஞ்சி, நீ நடக்கிறதே வேறன்னு சொல்ல டாக்டருக்கு போனை போட்டு உடனே பேசுகிறாங்க. டாக்டரே பர்ஃபார்மன்ஸ் பின்றிய டாக்டர், வாங்கின காசுக்கு மேலே கூறியே பரவாயில்லையேன்னு சொல்லிட்டு பாராட்டு மலை பொழிய, பின்ன என்ன ராஜேஸ்வரி உனக்கு இல்லாததா அப்படின்னு சொல்லலாம்னு பார்த்தேன். ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப்னு நினச்சிங்க, உங்களுக்கு இல்லாததா, உங்களுக்காக என்ன வேணா செய்யலாம், நீங்கள் என்ன சும்மாவா அள்ளி கொடுக்குற கொடை வல்லன்னு புகழ்ந்து தள்ள இதெல்லாம் நம்ம மல்லியோட போன் அழகாக ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்குங்க. நம்ம மல்லி கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ராஜேஸ்வரிக்கு டீ கொடுக்குறாங்க. ஆனால் அந்த டீ கப்பு பிடிக்காம கீழே தள்ளி விட்ட ராஜேஸ்வரி மல்லி மேலே கோச்சிக்கிறாங்க. ஆனால் நம்ம மல்லி இந்த தான் இருந்தாலும் மாப்பை போட்டு தொடச்சி வந்துட்டு போனை எடுத்து பார்த்தோன்னா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இதுக்கப்புறம் இதுக்கு ராஜேஸ்வரி சும்மா விடக்கூடாது அப்படின்னு நினச்சி விஜய்க்கு இதை காட்டலாம்னு நினைக்கிறாங்க. பட் விஜய்க்கு காமிச்சு என்னங்க பிரயோஜனம், அக்கா ஐக்கான்னு சென்டிமெண்ட்ல போயிடும். ஸோ ராஜேஸ்வரிக்கு வேற ஏதாவது பெருசா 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 செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ண மல்லி என்ன பண்றாங்கன்னா, டாக்டர் வர வீட்டுக்கு வந்து அடுத்த நாள் வராங்க இல்லையா, வந்தவொடனே டாக்டர் காமிக்கிறாங்க. டாக்டரே நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கேன் பாருன்னு சொல்ல டாக்டரும் என்னன்னு கேட்க காமிக்க இதுவா அப்படின்னு முழிக்கிறாங்க. உடனே மல்லி மல்லி இது எதுவும் பண்ணிடாத மல்லி அப்படி இப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாங்க. நான் சொல்றபடி செஞ்சா உங்களுக்கு எதுவும் இல்லை, செய்யலைன்னா உங்களுக்கு எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி ஒரு சீனா கெத்தா மாசா ஒரு டைலாக் விட்றாங்க. உடனே டாக்டரும் என்னன்னு கேட்க, நீ வழக்கமாக அவங்களுக்கு என்ன இன்ஜெக்ஷன் போடுவீங்க அதை மாற்றி இப்படி போடுற, என்ன டேப்லெட் மாற்றி அப்படி போடுறீங்க, இந்த மாதிரி பண்ண. அதே மாதிரி அவங்க டயட் இருக்குன்னு சொல்லிட்டு பாவக்காய் அந்த மாதிரிலாம் ஐட்டத்தெல்லாம் சொல்கிறீங்க, அதை தவிர்த்து வேறு ஏதாவது ஏழ்மால் கோல்மால் பண்ணீங்க இந்த வீடியோவை நேராக விஜய் கிட்ட கொடுப்போம். அவர் சும்மாவே கத்துவார், போலீஸ் கேஸ் எல்லாம் குத்தாருன்னா உங்கள் வேலையும் போச்சு, உங்கள் லைசன்ஸ் எல்லாமே போடுன்னு மிரட்ட. உடனே டாக்டரும் சரி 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 அப்படின்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ராஜேஸ்வரி இதுக்கப்புறம் மல்லிகிட்ட மாட்டி எப்படிலாம் கொடுமைப்பட போறாங்க அப்படின்ற விஷயத்த பார்க்க நான் காத்திருக்கேன். நீங்களும் காத்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye bye.